وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தாகட்டும். சலாமும் சலவாத்தும் இறுதி தூதர் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதிலும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு அல்லாஹ்வினுடைய மாளிகையிலே அவனால் கடமையாக்கப்பட்ட மகரிபுடைய தொழுகையை இமாம் ஜமாத்தோடு நிறைவேற்றிய நிலையில் நாம் அனைவரும் ஒன்று குழுமி இருக்கிறோம். இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவோம் என்ற ஒரு தலைப்பின் வாயிலாக நான் பேசுமாறு பணிக்கப்பட்டிருக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த தலைப்பு தரப்பட்டதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. என்ன அப்படி என்று கேட்டால், ஒரு வாகனத்தை ஒருவர் செலுத்த வேண்டுமாக இருந்தால், இந்த உள்ளம் கெட்டுவிடுமாக இருந்தால், இந்த உள்ளத்தில் கசடு, வஞ்சகம், பொறாமை போன்ற கெட்ட துர்க்குணங்கள் இருக்குமாக இருந்தால், நிச்சயமாக இந்த உள்ளத்தால் இந்த சமூகத்தில் ஒரு மனிதனால் நல்ல முறையில் வாழ்ந்து கொள்ள முடியாது என்பதை அன்புள்ள சகோதரர்களே ஆரம்பத்தில் நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஃபீ ஜஸதி முதுகா என்றார்கள். உடம்பிலே ஒரு சதை பிண்டம் இருக்கின்றது. இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு, அந்த சதை துண்டு சீராகிவிட்டால் முழு உடம்பும் சீராகிவிடும் என்றார்கள். ஃபைதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லுஹு, அது ஃபசாதாகிவிட்டால், அது கெட்டு விட்டால் முழு உடம்பும் டோட்டலாக கெட்டுவிடும் என்றார்கள். அலா வஹியல் கல்ப், அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் உள்ளம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய நடத்தை, ஒரு மனிதனுடைய செயற்பாட்டை சரியான முறையில் நிர்ணயிக்கின்றது இந்த உள்ளத்தினுடைய செயற்பாடு என்பதை ரத்தின சுருக்கமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று இந்த உள்ளத்தை ஒரு மனிதன் நல்லவற்றுக்கு யூஸ் பண்ண வேண்டும், இல்லை என்று சொன்னால் அவன் எப்படிப்பட்டவன் என்பதையும் அல்லாஹ்வுடைய குர்ஆன் நமக்கு அழகாக சொல்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், வலகத் தரஅனா லிஜஹன்னம கஸீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் அதிகமானவர்களை நாம் நரகத்துக்கென்றே படைத்து விட்டோம். மனிதர்கள் ஜின்களிலிருந்து அதிகமானவர்களை நரகத்துக்கென்றே படைத்து விட்டோம். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான். எப்படிப்பட்டவர்கள்? லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், அதன் மூலம் நல்லவற்றை விளங்க மாட்டார்கள். வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு நாம் ரெண்டு கண்களை கொடுத்திருப்போம், அதன் மூலம் நல்லவற்றை பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகளை கொடுத்திருக்கின்றோம், அந்த காதுகளின் மூலம் நல்லவற்றை செவியேற்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு என்ன சொல்றான் அல்லாஹ்? மூணு விடயம். ஒன்று, உள்ளங்களை கொடுத்து அந்த உள்ளத்தின் மூலம் நல்லவற்றை சிந்திக்க மாட்டார்கள். கண்களை கொடுத்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா பலவர்களை இந்த உலகத்தில் குருடர்களாக செவிடர்களாக படைத்திருக்கின்ற நேரத்தில் கண்களையும் கொடுத்து காதையும் சரியான முறையில் இயங்க செய்து அதன் மூலம் நல்லவற்றை கேட்காத ஒரு மனித சமூகம் இந்த உலகத்தில் வாழ்கிறார்களே, இவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு என்ன சொல்கிறான் தெரியுமா? உலாஇக்க கஅன்ஆம், இப்படிப்பட்டவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சுப்ஹானல்லாஹ், உலகத்தில் கால்நடைகள் இருக்கின்றது, ஆடு மாடு ஒட்டகம், அதுக்கு ஒப்பானது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சொல்லிவிட்டு சொல்றான், பல்ஹும் அதல், இல்ல இல்ல அதுவும் கொஞ்சம் நல்ல என்று சொல்றான். கால்நடைகள் நல்லோம், அதை விட படு மோசமானவர்கள். இந்த உள்ளம் இருந்து நல்லதை சிந்திக்காமல், கண்ணிருந்து நல்லவற்றை பார்க்காமல், காதிருந்தும் நல்லவற்றை கேட்காத சமூகம் கால்நடைகளை விட மோசமானது என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய வாழ்க்கையினுடைய பயணத்திற்கு மிக முக்கியமான ஒரு உந்து சக்தியாக இருப்பது இந்த உள்ளம் தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உள்ளம் திசை மாறுமாக இருந்தால், இந்த உள்ளம் தடம் புரளுமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கை சீர்கட்டு விடும் என்பதை ஆரம்பத்தில் நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திற்கு இறுதியாக அனுப்பப்பட்ட எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அவர் வாழும் போது கேட்ட அதிகமான பிரார்த்தனைகள் ஒன்று என்ன தெரியுமா? அல்லாஹும்ம யா முக்கல்லிபுல் குலூப் உள்ளங்களை புரட்டுபவனே, சப்பித் கல்வி அலா தீனிக், என்னுடைய உள்ளத்தை உன் மார்க்கத்தில் நிலைநிறுத்தி வைப்பாயாக என்று யாரு சகோதரர்களை கேட்டார்கள்? ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹ் இந்த பிரார்த்தனையை கேட்டார்கள். அல்லாஹ்வும் அழகான ஒரு பிரார்த்தனையை சொல்லித் தருகிறான் குர்ஆனில். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைத்தனா. யா அல்லாஹ், நீ ஹிதாயத்தை தந்ததற்கு பிறகும் எங்களுடைய கல்புகளை நீ தடம் பொருளை செய்து விடாதே யா அல்லாஹ். அழகாக சொல்லி தந்த ஒரு பிரார்த்தனை. அன்புள்ள சகோதரர்களே, ஹிதாயத் என்று சொல்லக்கூடியது அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சகோதரர்களே. அதனுடைய பெருமதி நமக்கு புரிவதில்லை, அதனுடைய பெருமதியை நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை இன்னும். ஏன்? ஒரு முஸ்லிம் தாயின் தந்தையினுடைய வயிற்றில் ரப்புல் இஸ்ஸத் என்னையும் உங்களையும் படைத்து அதன் மூலம் இந்த உலகத்தில் நாம் வந்து அசால்ட்டாக வணக்க வழிபாடுகளில் அசால்ட்டாக எங்களுடைய நடைமுறை செயற்பாடுகளில் வாழ்கிறோமே, என்ன காரணம்? முஸ்லிமாக பிறந்து விட்டோம், இதே நிலையிலே மௌத்தாகுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. அல்லாஹ் தஆலா குர்ஆன் வசனத்தை இறக்கிறான், பலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே அன்று நீங்க மௌத்தாகி விட வேண்டாம் என்று சொல்கிறான். என்ன காரணம்? அன்புள்ள சகோதரர்களே, உதாரணங்கள் பலது இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா ஹிதாயத் என்று சொல்லக்கூடிய பகுதி ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதி. யாருக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்து கொடுத்தா தெரியுமா? இந்த உலகத்தில் ஃபகால அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உயர்ந்த இரட்சகன் என்று மமதை கொண்டான். அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட நபிமார்களை ஏளனம் செய்தான். யுகத்திலூன அபுனாக்கும், அவர்களுடைய ஆண் குழந்தைகளை எல்லாம் கர்ணமாக கர்ண கொடூரமாக கொலை செய்து அழகு பார்த்தவன் ஃபிர்அவுன். அவனுடைய மனைவிக்கு அல்லாஹ் தஆலா அவள் சுவர்க்கவாதி என்று சொல்கிறான். பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல உதாரணம் சொல்கிறான், இவருடைய மனைவி அல்லாஹ் தஆலா சுவர்க்கத்துக்கு அனுப்புவானாம். லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய மனைவியை அல்லாஹ் தஆலா நரகத்துக்கு அனுப்புவானாம். அன்புள்ள சகோதரர்களே, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு இந்த தௌஹீது கொள்கையை தைரியமாக பிரார்த்தனை செய்தார்கள். ரப்புல் இஸ்ஸத் அவருடைய தந்தைக்கு ஹிதாயத்தை கொடுக்கவில்லை. அன்புள்ள சகோதரர்களே, நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த இஸ்லாமிய உம்மத்திற்கு மிகவும் கஷ்டமாக பிரார்த்தனை செய்தார்கள். இறுதியாக அவருக்கு முடியவில்லை. அவருடைய தாவா பிரச்சாரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடத்தில் எத்தனை பேர் சகோதரர்களை இஸ்லாத்துக்கு வந்தார்கள்? எத்தனை பேர் வந்தார்கள்? விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் வந்தார்கள். சொந்த மகன், சொந்த மனைவி இஸ்லாத்துக்கு வரவில்லை. அவர் அல்லாஹ்விடத்தில் அழுதார். அல்லாஹ்விடத்தில் இறுதியாக முடியவில்லை, தாவா செய்து விட்டார். தன்னுடைய கையை ரப்பிடத்தில் ஏந்தி, கால ரப்பி இன்னி தஅவுது கௌமி லைல வ நஹாரா, என் சமூகத்தை இரவும் பகலுமாக இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறேன் யா அல்லாஹ். ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா, என்னை கண்டவுடன் என் சமூகம் விரண்டு ஓடுகிறார்கள் யா அல்லாஹ். நான் பெற்றெடுத்த மகன் அவன் இஸ்லாத்தில் இல்லை, என்னுடைய மனைவி அவளும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்புள்ள சகோதரர்களை, ஒரு நபியினுடைய ஒரு அவல நிலையை பாருங்கள். அவர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார். அல்லாஹ் தஆலா ஹிதாயத்து கொடுக்க முடியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சாச்சாவிடத்தில் போய் கெஞ்சினார்கள். சாச்சா, இஸ்லாத்துக்கு வாங்க சாச்சா, கலிமாவை மட்டும் சொல்லுங்கள், அதை வைத்து அல்லாஹ்விடத்தில் நான் வாதாடுகிறேன் என்றார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன் வசனத்தை இறக்கிறான். நபியே, இன்னக்கலா தஹதி மன் அஹ்பப்த, நீங்க நினைச்சாக்களுக்கெல்லாம் நபியே ஹிதாயத்து கொடுக்க இயலாது. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா, அல்லாஹ் தஆலா யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு தான் ஹிதாயத்து கொடுப்பேன், அது என்னுடைய பொறுப்பு நபியே, அந்த சாப்டர்ல உங்களுக்கு தலையிட முடியாது நபியே என்று அல்லாஹ் தஆலா நபிக்கு கட்டளையிட்டான். சகோதரர்களே, இந்த உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைச்சு கொண்டிருக்கிறோம்? முஸ்லிம் தாய் தந்தையினுடைய வயிற்றில் பிறந்துட்டோம், அப்துல்லா, ஆயிஷா, பாத்திமா என்று பெயரை வைத்துக் கொண்டோம், இஸ்லாத்தின் பக்கம் நாங்கள் இருக்கின்றோம், தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், வசதி இருந்தால் ஹஜ்ஜி செய்கிறோம், தான தர்மங்கள் செய்கிறோம். இதே நிலையில் ஒரு முஸ்லிமாக மௌத்தாகி விடுவோம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா நிறைய பேருடைய மரண நேரத்தை அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்தும் அவர்களால் சரியான ஒரு ஈமானிய நிலையில் இல்லாத ஒரு மௌத்தாகத்தான் அவருடைய உள்ளங்களை தடம் புரள வைத்து அல்லாஹ் தஆலா மரணிக்க செய்தான் என்பதை அன்புள்ள சகோதரர்களே நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு லேசாக புரிந்து கொள்ளும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் ஒரு அறிஞர் வாழ்ந்தார். ஒரு அறிஞர் வாழ்ந்தார். அவருடைய பேர் அப்துல்லா அல் கசீமி. சவுதியினுடைய கசீம் நாட்டில் பிறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று என்று நினைக்கிறேன் மரணிக்கிறார். கிட்டத்தட்ட தொண்ணூறு வருட காலங்களுக்கு மேலாக வாழ்ந்தவர். அன்புள்ள சகோதரர்களே, நிறைய பேரை இஸ்லாத்துக்கு எடுத்தவர், நிறைய பேரை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்த்தவர். சவுதியினுடைய அன்றைய அறிஞர்கள் கூட வியந்தார்கள், மிகப்பெரிய ஒரு அறிஞராக இருக்கிறாரே. எல்லா துறையும் சகோதரர்களே, சகல துறைகளிலும் பாண்டித்யம் பெற்றவராக இருந்தார். ஸ்பெஷல் என்ன தெரியுமா? எழுத்து துறையில மிகவும் ஒரு பாண்டித்யம், எழுத்து துறையில் மிக ஒரு பாண்டித்யம் பெற்றவராக இருந்தார். அஸ்ஸிராஹு பைனல் இஸ்லாமி வல் வசனி, இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் சிலை வணக்கத்துக்கும் இடையிலான போர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் புத்தகம் எழுதினார். இதனால் இஸ்லாத்துக்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் நுழைந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களை, முடிவு என்ன தெரியுமா? முடிவு என்ன தெரியுமா? அவர் மௌத்தாகும் போது மதம் மாறிய நிலையில் மௌத்தானார். அல்லாஹ் அக்பர். அவர் மௌத்தாகும் போது மதம் மாறிய நிலையில் மௌத்தானார். அன்புள்ள சகோதரர்களே, அவருடைய நூலை படித்து அதை வாசித்து விளங்கியவர்கள் இஸ்லாத்துக்குள் வந்தார்கள்.
மௌத்துடைய கடைசி நேரம் மௌ மதம் மாறி மௌத்தானார் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களை, நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? இஸ்லாத்திலே வாழ்ந்தவர்கள், இஸ்லாத்துக்காக அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்தவர்கள், அதற்காக வேண்டியே தங்களுடைய பயணங்களை தொடர்ந்தவர்கள், இறுதி நிலை என்ன சகோதரர்களே? அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்க வேண்டும். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்கும் தஹலல் ஜன்னாண்டார்கள், அவர் சொர்க்கத்துக்கு போய் விடுவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, என்னுடைய உள்ளமும் உங்களுடைய உள்ளமும் இந்த கலிமாவை மொழியுமா என்று நாம் ஒரு தடவையாவது சிந்தித்து அதற்காக வேண்டி கவலைப்பட்டிருக்கிறோமா? இந்த உள்ளத்தில் நாம் எந்த அளவுக்கு ஈமானை உள்நுழைக்கிறோம் என்று ஒரு கணமேனும் அன்புள்ள சகோதரர்களை சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? கிடையாது. ஏன் என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நினைத்துக் கொண்டிருக்கிறோம். முஸ்லிம்கள் ஈமான் கொண்டு விட்டோம், இஸ்லாத்துக்குள் நினைக்கிறோம், தொழுகிறோம், வணங்குகிறோம், சக்காத்து கொடுக்கிறோம், இறுதியாக முஸ்லிமாகத்தான் மரணிப்போம் என்ற ஒரு ஆசை ஒரு பேரவா இருக்கு இருக்கிறது. அது இருக்கத்தான் வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்ய வேண்டும் சகோதரர்கள். அதிகமாக அல்லாஹ்விடத்தில் நாங்கள் துவா செய்ய வேண்டும். நமக்கு தெரியும் என்ன நோக்கத்துக்காக வந்தோம் என்று, நமக்கு தெரியும் நாம் ஏன் பிறந்தோம், இந்த உலகத்துக்கு வந்து நம்முடைய டியூட்டி என்ன, நம்ம எங்க போக போகின்றோம், நம்மளுடைய பயணம் எங்க போக போகின்றது, நம்ம எதற்காக இந்த உள்ளத்தில் ஆசை வைத்தோம், எதை ஆசை வைத்தோம், சுவர்க்கத்தை ஆசை வைத்தோம். அன்புள்ள சகோதரர்களே, அதற்காக வேண்டி இந்த உலகத்தில் எங்களுடைய கட்டுச்சாதனங்களை நாங்கள் கட்டினோம் என்று சொன்னால்தான் நிச்சயமாக மறுமையில் விமோசனம் பெற்ற ஒரு கூட்டமாக நாங்கள் மாறலாம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா ஒரு குர்ஆன் வசனத்தை இருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்ஆன் வசனத்தை தொழுகை முடிந்த பின்பு சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள், அல்லாஹு தாலா இந்த இரவு எனக்கு வஹி அனுப்பினான், அல்லாஹு தாலா இன்று இரவு எனக்கு வஹி அனுப்பினான். யாரெல்லாம் இதை கேட்டு பிரயோசனம் அடையவில்லையோ, யாரெல்லாம் இந்த வசனத்தை பார்த்து படிப்பினை பெறவில்லையோ அவர்கள் அழிந்து போனார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சூரா ஆல இம்ரானுடைய வசனம் என்ன வசனம்? இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், நிச்சயமாக வானங்கள் பூமியை படைத்ததிலும், வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவு பகல் மாறி மாறி வருவதிலும், லஆயாத்தில் லிஉலில் அல்பாப், புத்தி உள்ளவர்களுக்கு நிறைய அத்தாட்சிகள் இருக்கின்றது. இந்த வானம் இந்த பூமி இதை படைத்ததிலும் நாளுக்கு நாள் இரவு பகல் மாறி மாறி எங்களுடைய பாதைகள் சுழன்று கொண்டிருக்கின்றது. இதை படைத்ததிலும் புத்தி உள்ள மக்களுக்கு நிறையவே அத்தாட்சி இருக்கிறது. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமா, அல்லாஹ்வை அவர்கள் நின்ற நிலையிலும் திக்ர் செய்வார்கள். வகுஊதா, அவர்கள் அமர்ந்த நிலையிலும் திக்ர் செய்வார்கள். வஅலா ஜுனூபிஹிம், அவர்கள் சாய்ந்த நிலையிலும் அல்லாஹ்வை ஞாபகம் செய்வார்கள். வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கி வல் அர்த், வானங்கள் பூமியை அல்லாஹ் எதற்காக படைத்தான் என்பதை அவர்கள் சிந்திப்பார்கள். அந்த மக்கள் எதற்காக படைக்கப்பட்டோம் என்பதை அந்த மக்கள் சிந்திப்பார்கள். சிந்தித்து என்ன சொல்லுவார்களாம் தெரியுமா? ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, யா அல்லாஹ் நீ இதை வீணுக்காக படைக்கவில்லை, நீ இதை வீணுக்காக படைக்கவில்லை. சுபஹானக், நீ தூயவன் யா அல்லாஹ், வகினா அதாபன்னார், நரக அதாபிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு என்று இந்த மக்கள் சொல்லுவார்கள். இந்த வசனத்தை நீங்கள் படித்து அதில் படிப்பினை பெறவில்லை என்று சொன்னால் அவர்கள் அழிந்து போனார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பின் ஈமானிய உறவுகளை, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களை, உள்ளம் என்று சொல்லக்கூடியது எப்போதும் பரிசுத்தமாக இருக்க வேண்டியது. அல்லாஹ்விடத்தில் நாங்கள் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்வோம், அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக தௌபா செய்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபீ யௌமின் அக்ஸர மின் சப்ஈன மர்ரா. அல்லாஹ்விடத்தில் ஒரு தடவைக்கு, ஒரு நாளைக்கு எழுபது தடவைக்கும் அதிகமாக நான் இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்றார்கள். யார் செய்தது? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது. அன்புள்ள சகோதரர்களே, உலகத்தில் பாவம் செய்தவர்கள், பாவம் செய்வதற்காக படைக்கப்பட்டவர்கள், ஹுலிகல் இன்சானு லைஃபா, அல்லாஹு தஆலா மனித சமூகத்தை பலகீனமான ஒரு சமூகமாகத்தான் படைத்திருக்கிறான். நாமும் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கின்றோம். அவ்வப்போது சில பாவங்கள் செய்திருப்போம். அந்த பாவங்களை எண்ணி அல்லாஹ்விடத்தில் அடிவானத்தில் இருக்குகின்ற தஹஜ்ஜத்துடைய நேரம், அல்லாஹு தஆலா விரும்புகின்ற தொழுகையுடைய நேரம், நீளமான சுஜூதுகள், எங்களுடைய இறுதி மரண நேரங்கள், இவை அனைத்தும் இந்த உள்ளம் பரிசுத்தமான நிலையில் யா அல்லாஹ் இதை நீ கபூல் செய்ய வேண்டும், என் உயிரை உள்ளம் பரிசுத்தமான நிலையில் நீ பிரித்தெடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் அதிகம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹு தஆலா நாளைக்கு மறுமையில் ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, அமைதி அடைந்த ஆத்மாவை என்று அழைக்கும் போது லப்பைக யா ரப், உன்னிடத்தில் ஆஜராகிவிட்டோம் ரஹ்மானே என்று நானும் நீங்களும் என்னுடைய உறவுகளும் உங்களுடைய உறவுகளும் நபிமார்கள் நல்லடியார்கள் சாலிஹீன்களோடு அந்த சுவன பூங்காவில் வலம் வருவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.